கேடி ராகவன் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவர் இருந்தார். அவருடைய ப்ளூ ஃபில்ம் வந்தது. அது மாதிரி அவங்க கட்சியை சேர்ந்தவங்க பல பேருடைய ப்ளூ ஃபில்ம் வந்துருக்குது. அது நான் ஒரு சீ ஒரு சீசனில் என்னாச்சுன்னா இவ்வளவெல்லாம் நடந்திருக்குது, இவ்வளோலாம் வெளிப்படையாக வந்திருக்குது. இதுக்கப்புறமும் நீங்கள் அவங்க பின்னாடி போய் அவர் தான் என்னுடைய மகான் கிகான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? அது மோடியை பற்றி என்ன சொல்கிறாங்க? ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகருங்கிறாங்க. ஒரு பிரதம மந்திரிக்கு அதுவா அழகு? ஒரு பிரதம மந்திரியுடைய பேரனாக இருந்திருக்காருமா, போலீஸ் உதவியோடவே அந்த காரியங்களை செஞ்சுருக்கலாம். அன்றைக்கி இருந்த ஆட்சிக்காரர்களை கேட்கணும். ஏம்மா தனக்கு கல்யாணம் ஆன விஷயத்தையே மறைச்சி ஒரு ஆள் ரெண்டு தடவை மந்திரியாவெல்லாம் இருந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சிமா அது. எனக்கு தெரிஞ்ச தசரத மகாராஜாவுக்கு அடுத்தாப்படி இவனுக்கு தான் அதிகமான பெண்கள் இருந்திருக்காங்க. அவருக்கு தான் ஐம்பதாயிரம் பொண்டாட்டிமா. அதுக்கு அடுத்தாப்படி கிருஷ்ணன் ஐம்பதாயிரம் கோபியர்கள், அதுக்கு அடுத்தாப்படி இந்த ரேவண்ணா காவி வேஷம் போட்டுக்கிட்டு, காவி வேஷம் போட்டாவே பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்க. அது அவர் அதை பண்ணியிருக்கலாம். காவி வேஷம் போட்டிருந்தாங்க எந்த பொண்ணோட இருந்திருக்கலாம். பிள்ளை வரம் கேட்டது கொடுத்தேன் அப்படிங்கிற. ஆமாம், ராமர் எங்கே பிறந்தாருன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்து இருந்த மசூதியை இடித்து நம்ம பிரதம மந்திரியை ஒரு கோயில் கட்டி அங்கே வந்து பாலராமர் வச்சிருக்கிறாருன்னாக்கா புராண கதைகள் பொய் கதைன்னா என்ன?
Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Dr.Kantharaj அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ வந்து சமீபத்துல கர்நாடகாவோட எக்ஸ் எம்பி இப்போ எம்பி எலெக்ஷன்ல நின்றுருக்காரு. எலெக்ஷனும் நடந்து முடிஞ்சிருச்சு. prajwal revanna இவர் வந்து நம்ம இந்தியாவோட எக்ஸ் பிரதமரா இருந்த தேவகவுடா அவருடைய பேரன். அவரை பத்திய நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்துல வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோக்கு மேல அவரு பல பெண்கள் கூட அவங்கள வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி அவங்க கூட பாலியல் தொடர்புல இருந்த மாதிரியான நிறைய குற்றங்களும் அவர் மேல தொடர்ந்து வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவரை போலீஸ் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து இங்கிருந்து வெளிநாட்டுக்கு எங்கேயோ தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அவர் வந்து பிஜேபியோட கூட்டணியில தான் எலெக்ஷன்ல நின்றுருக்காரு. எப்படி சார் பிஜேபி வந்து ஒரு பாலியல் குற்றவாளிக்கு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க?
பிஜேபின்னாலே அதுதானுங்களே. இது என்ன புதுசாக கேட்குறீங்க? கேடி ராகவன் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவர் இருந்தார். அவர் தான் ஒரு காலத்தில் டிவிலெல்லாம் வந்து பிஜேபியை பற்றி அவர் தான் பேசுவார். அவருடைய ப்ளூ ஃபில்ம் வந்தது, உலகத்துக்கே பா பாப்புலராக இருந்தது. அது மாதிரி அவங்க கட்சியை சேர்ந்தவங்க பல பேருடைய ப்ளூ ஃபில்ம் வந்துருக்குது. அது நான் ஒரு சீ ஒரு சீசனில் என்னாச்சுன்னா பிஜேபி ப்ளூ ஃபில்ம் டிஸ்க் ஏதாவது வந்துருக்குதான்னு கேட்குற அளவுக்கு அவங்க பாப்புலர் ஆகிட்டாங்க. அவங்க கட்சியில் அது ஆமாம்மா இது இதை எல்லாருமே சொன்னாங்களே.
என்ன சார் சொல்றீங்க?
பிஜேபி ஆளுங்கிறது ஏதாவது புதுசாக லேட்டஸ்ட்டு டிஸ்க் வந்துருக்குதான்னு கேட்குற அளவுக்கு அவங்க இதாச்சு. ஒரு ஜோக் என்ன போட்டிருந்தாங்கன்னாக்கா, இப்போ கண்டிப்பாக பெண்கள் ஜாக்கிரதை, பரு இளம் பெண்கள் ஜாக்கிரதை, இங்கே பிஜேபி அலுவலகம் இருக்கிறது அப்படின்னு அப்படின்லாம் போடுற அளவுக்கு அவங்க புகழ வாய்ந்தவங்க. அதனால் அவங்க கட்சியில் வந்து வர்றாங்கன்னாக்கா இதெல்லாம் அவங்களுக்கு அடிப்படை தகுதிகளாக தான் வச்சுக்கணும். அந்த தகுதிகளை தான் எடுத்திருக்காங்க. எவ்வளோ பேர் அவங்க கட்சியில் இருக்கவங்க, இந்த அண்ணாமலை வந்து நிறைய ஒரு கூ கூட்டத்தை சேர்த்துனாரு. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் போலீஸ்காரரு. அவர் காலத்தில் எவன்லாம் கிரிமினலாக இருந்து மாட்டினானோ அவங்க எல்லாத்தையும் வந்து கட்சியில் சேர்த்துனாருல்ல. இது வரிச்சா சொன்னாங்கல்ல, வரிச்சா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் பிஜேபிக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் பெண்களுக்கு பல பெண்களுக்கு வாழ்வு கொடுத்ததா அவர் சொல்லுவாங்க. அப்படி தான் அவங்க எடுத்துக்குவாங்க. ஏன் இப்படி எடுத்துக்கிறீங்க? அந்த பெண்களோட அவர் வாழ்ந்து அவங்களுக்கு காசெல்லாம் கொடுத்து இது பண்ணியிருக்காரு. இலவசமாக பஸ் பாஸ் கொடுத்த மாதிரி எடுத்துங்களேன். அவங்களோட ஒரு மணி நேரம் இருந்ததுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பார்ல. பல பெண்களுக்கு வாழ்வு கொடுத்துருக்காருன்னு ஏன் எடுத்துக்கூடாதுன்னு பிஜேபியில் சொல்லுவாங்க.
சார் இதை எப்படி சார் அதோட கம்பேர் பண்ண முடியும்?
அது தெரியாது. ஏன் இப்படி சொன்னால் மாட்டேன்னு இது எப்படி நீங்கள் தப்பாக ஏன் எடுக்கணும்? பல பெண்கள் அப அபலையாக சுற்றிக்கிட்டு இருந்த பெண்களுக்கு அவங்களோட ஒரு மணி நேரம் இருந்து அவங்களுக்கு செலவுக்கெல்லாம் காசு கொடுத்து அவங்களுக்கு ஒரு பொருளாதார வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காருல. அந்த வகையில் அவர் நன்மை தானே பண்ணியிருக்காரு. அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான்.
சார் அந்த வீடியோக்களே பாத்தீங்கன்னா நிறைய பேரை கட்டாயப்படுத்தி அவர் இருக்கிற மாதிரி இருக்கு. சோ இதுவும் அதுவும் எப்படி சார் ஒண்ணாகும்?
கட்டாயப்படுத்தினாக்கா அது அந்த பெண்கள் அன்றைக்கி வந்து சொல்லியிருக்கு. கேடி ராவ் கேசட்டில் கூட என்கிட்ட கேட்டபோது அதான் சொன்னேன். அதில் வந்து அந்த ப இருந்த பெண்கள் யாராவது வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, என்ன இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி அவர் வந்து உடல் உறவு இது பண்ணார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? சந்தோஷமாக இருக்காங்க. பர்சனல் மேட்டர் அது. அதை ஒரு ப்ளூ ஃபில்மாக எடுத்து வச்சு சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ஆனா
அவருடைய ஹாபி அது. அதை போய் நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்?
ஒரு எம்பி போஸ்டிங்ல இருக்கிறவரை இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னா இப்போ சாதாரண பொதுமக்கள்லாம் இந்த மாதிரி பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க தானே சார்?
ஆமாம், பயப்படுவாங்கம்மா. நீங்கள் அவங்க கட்சி அது அப்படி தான் இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் அவங்க பின்னாடி ஏன் போனீங்க? இவ்வளவெல்லாம் நடந்திருக்குது, இவ்வளோவெல்லாம் வெளிப்படையாக வந்திருக்குது, இதுக்கப்புறமும் நீங்கள் அவங்க பின்னாடி போய் அவர் தான் என்னுடைய மகான் கிகான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? அவர் மோடியை பற்றி என்ன சொல்கிறாங்க? ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகருங்கிறாங்க. ஒரு பிரதம மந்திரிக்கு அதுவா அழகு? இந்த கொள்கையை கொண்டு வந்தவர், இந்த லட்சியத்தை நிறைவேற்றியவர், இந்த புதுமைகளை செய்தவர், இந்த ஆட்சி முறையில் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தவர்னு அந்த அப்படி சொல்கிறத விட்டு மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகருங்கிறாங்க. இதுவே அவங்களுடைய என்ன மாதிரி கட்சிங்கிறது நமக்கு தெரியுது. அது அந்த பிஜேபிக்கே பல வேறு வகையான விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. அந்த பிக்கு வேறு விளக்கமெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் அதெல்லாம் பி ஜே ஜேவுக்கும் வேறு விளக்கமெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் அந்த கட்சியில் அது சகஜம்.
மற்ற கட்சிக்காரர்களுக்கு அது தப்பாக இருக்கலாம், இவங்களுக்கு அது சகஜம். அவங்க அதனால் அதை அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அது ஒரு வேளை அடுத்த பிரச்சாரத்துக்கு அதை ஒரு ட்ரம்ப் ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது. இதையெல்லாம் செய்தாலே எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு கூட கேட்கலாம்.
இப்போ நம்ம ஊர்ல பொள்ளாச்சியில ஒரு சம்பவம் நடந்துச்சுல சார், அதுல வந்த அந்த சில பெண்களோட வீடியோவே வந்து நம்ம மனசுல ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. இதுல வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோக்கு மேல வந்திருக்குன்றாங்க. இப்போ ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஆபீஸ் போலீஸ் கிட்ட தானே சார் போவோம். ஒரு போலீஸ் ஆபீசரே இவர் கட்டாயப்படுத்தி வீடியோ எடுத்திருக்காரு. ஸோ அந்த வீடியோ கூட வெளியானுச்சு.
ஒவ்வொன்றா நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுல அர்த்தம் இல்லைம்மா. ரெண்டாயிரத்தி எழுநூறு பெண்களும் அவரோட ஒத்து போய் தான் எல்லாம் செக்ஸ் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ ஒரு ஒரு பிரதம மந்திரியுடைய பேரனாக இருந்திருக்காருமா, போலீஸ் உதவியோடவே அந்த காரியங்களை செஞ்சுருக்கலாம். அன்றைக்கி இருந்த ஆட்சிக்காரர்களை கேட்கணும். அவருடைய மகன் வந்து குமாரசாமி வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர் பீரியடில் இதெல்லாம் நடந்ததா என்னங்கிறத விசாரிக்கணும். இன்றைக்கி அவங்க தான் கூட்டணியில் இருக்காங்க, பிஜேபியோட கூட்டணியில் இருக்காங்க. பேர் மதச்சார்பற்ற ம ஜனதா தளம், கூட்டணி யாருன்னாக்கா மதச்சார்புள்ள ஜனதா தளத்தோட. அதுலேயே தெரியலையே அவங்க என்ன மாதிரி ஆளுங்கன்னு. அப்படி அதனால் இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி ஆக்ஷன் எடுக்கணும். இன்றைக்கி பிஜேபி அல்லாத ஆட்சி தான் கர்நாடகா நடக்குது. அதை வச்சு இது பண்ணி அவருடைய தேர்தலை வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? வாயை திறக்கலையே.
இப்போ எலெக்ஷனும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஓட்டு போட்டவங்க எல்லாம் இந்த பிரச்சனை தெரிஞ்சு ஓட்டு போட்டாங்களா இல்ல
ஆ அதான் தெரியாது. அப்போ வரலையே, அந்த மேட்ரு வரலையே, அந்த மேட்ரு வரலையே. ரகசியமாக வச்சுக்கிட்டாங்க. ஏம்மா தனக்கு கல்யாணம் ஆன விஷயத்தையே மறைச்சி ஒரு ஆள் ரெண்டு தடவை மந்திரியாவெல்லாம் இருந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சிமா அது.
இந்த அரசாங்கம் இதை வெரிஃபை பண்ணாம எப்படி சார் பிரதம மந்திரி ஆக்குனாங்க?
அதுக்காக எலெக்ஷன் கமிஷனுக்கு கேளுங்க. போலீஸ் ரிப்போர்ட்டை வச்சு தான் இது பண்ணணும். பிரதம மந்திரியுடைய பேரம்மா அவரை வந்து போலீஸ்காரங்க எப்படி இது பண்ணுவாங்க? இருந்தால் கூட நமக்கு என்னத்துக்கு பறி எடுத்து போகலாம் அப்படின்னு பேசாமல் போயிட்டு இது யாரோ ஒரு ஆள் பிடிச்சி கொண்டு வந்து வெளி விட்டுக்கிட்டாங்க. இல்லாட்டி பண்ண இந்த மேட்ரு வெளியே வந்திருக்காது. ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு பத்து பேர் வச்சா கூட இரநூத்தி எழுபது நாட்கள் ஆயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச தசரத மகாராஜாவுக்கு அடுத்தாப்படி இவனுக்கு தான் அதிகமான பெண்கள் இருந்திருக்காங்க. அவருக்கு தான் ஐம்பதாயிரம் பொண்டாட்டிம்பாங்க. ராமரோட அப்பா ஐம்பதாயிரம் பொண்டாட்டி.
ம்
அதுக்கு அடுத்தாப்படி கிருஷ்ணன் ஐம்பதாயிரம் கோபியர்கள். அதுக்கு அடுத்தாப்படி இந்த ரேவண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறு பெண்கள். அந்த ரேஞ்சில் வர்றார் தசரத மகாராஜா ரே இது. அடுத்து அடுத்தது கிருஷ்ண பரமாத்மா, அந்த ரேஞ்சில் ரேவண்ணா வர்றார் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர். அப்படி எடுத்துங்களேன்.
சார் என்ன சார் கடவுளோட ஒப்பிட்டு
ஏம்மா அவரை கடவுளாக கும்பிடுறீங்க? ஐம்பதாயிரம் கோபியர்களோடு இருந்தவர் க தயாளனே க சீதாராம் இது கண்ணன் ராதா கிருஷ்ணா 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 ஹரே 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 கிருஷ்ணா ராதா கிருஷ்ணாங்கிற அந்த ராதா யார்?
ராதாகிருஷ்ணன் அவரோட காதலி.
கா அவங்க ஹஸ்பண்ட் பேர் மீகாம, அது தெரியுமா உங்களுக்கு? மீகாமன்றவரோட மனைவியை தான் இவர் கூட்டிகிட்டு சுற்றுறாரு, மாற்றான் மனைவி. எல்லாமே இருக்குதுமா. அப்படிலாம் இருக்கும்போது நம்ம கடவுளே அதை அவருக்காகவே நம்ம சனாதனமே அதுதான் போது நீங்கள் எப்படி அந்த சனாதன தர்மத்தை கடை கடைபிடிச்ச ஒழுகுன ரேவண்ணா மாத்திரம் எப்படி நீங்கள் குற்றவாளின்னு சொல்லலாம்?
இப்போ இந்த கட்சி வந்து எப்படி சார் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான கட்சியா இருக்கும்?
அது தெரியாது. இதை வந்து இப்போ அந்த பெண்களை தான் கேட்கணும். ஏமா இது எவ்வளோ கொடுமையெல்லாம் நடந்துக்குது, அதை சொல்லாமல் இருந்திருக்கீங்க, இன்றைக்கி தானே வெளியே வர்றாங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் இதை வந்து கேட்கணும். எலெக்ஷன் கமிஷன் அந்த கமி எலெக்ஷன் கமிஷன் ஆணையரை வாய மூடிட்டு உட்காந்துருக்காரு, கவலைப்பட்டுக்கிட்டே முன்னாடி தான் என்ன ஏங்கிற மாதிரி தான் உட்காந்துருக்காரு. அவர் ஒருவேளை இப்படி இதெல்லாம் கண்டுக்காமல் இருப்பாருங்கிறதுக்காக தான் அவர் எலெக்ஷன் கமிஷனராக தேர்ந்தெடுத்தாங்களே. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே போயிட்டார், ராஜினாமா பண்ணிட்டு போனார். இந்த மாதிரிலாம் நடக்குதுங்கிறதுனால தான் அவர் வெளியே போயிருக்குது. ஒருத்தர் எடுத்த அடுப்பில் போட்ட உடனே இருந்த ஒரு எலெக்ஷன் கமிஷனர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போனார்ல. அதை ரிசைக்னேஷன் ஏன் பண்ணார்னு இன்றைக்கி ஒன்றும் தகவல் வரல. இவர் வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காரு, எதையும் கண்டுக்காம உட்காந்துருக்காரு. கல்லூரி மங்கநாட்டம் உட்காந்துருக்காரு, என்ன நடந்தாலும் அப்படியே அசையாமல் உட்காந்துருக்காரு. ஜட்ஜஸ் கேட்கணும். இங்கே ஒரு ஜட்ஜ் இருந்தார், ஊழல் செய்தார்கள் என்று கேட்ட உடனே விடிய விடிய எனக்கு தூக்கம் வரவில்லை, தூக்கமின்றி தவித்தேன்னாரு. அந்த புண்ணியாத்மா ஒரு சுவா மூட்டை போட்டு இது பண்ண வேண்டியதானே. இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க.
என்ன காரணத்தினால சார் இந்த ஒரு கட்சியில மட்டும்
அவங்க ஆளுங்க இன இனத்தோட சேருமா. அவங்க அவங்க கட்சியினுடைய இதே அடிப்படையாக அப்படித்தாம்மா. எஸ் வி சேகர் வந்து பெண்களை பற்றி கேவலமாக பேசினார். அப்போ வந்து போலீஸில் பிடிக்க சொல்லி கோர்ட்டு வந்து அவரை வந்து கைது பண்ண சொன்னது. தேடு தேடப்படுகிற குற்றவாளியாக இருந்தது. பழனிசாமி ஆட்சி, அதிமுக ஆட்சி, பாஜகவோட சப்போர்ட்டில் கூட்டணியில் இருக்கார்.
கூட்டணி
போலீஸ் பாதுகாப்போட க திருமணங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாருமா. இன்றைக்கு வரல அவர் அதுக்காக கைது செய்யப்படுறது. அதுதான் பாஜக.
சார்? அப்போ மத்த கட்சியிலையும் தான் இப்போ டிஎம்கேல இருக்கட்டும் இல்ல ஏடிஎம்கேல இருக்கட்டும் அந்த சப்போர்ட்டர்ஸ் மேலேயும் தான் இந்த மாதிரி சில சில பாலியல் கிரைம் கேஸ்லாம் கூட வருது. ஸோ அந்த கட்சியிலையும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்களா? ஏன் சார் இந்த கட்சியில மட்டும் பொதுவா சொல்றீங்க?
எல்லா கட்சியிலையும் தான் இருந்தது. அவர் மேலே ஸ்டாலின் மேலே சொல்லாத பழியாம்மா எவ்வளோ பழிய போட்டாங்க. அவங்களும் அந்த பெண்களை வந்து மறுத்தாங்க. யாரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, கேஸ் போடணும்னா வாய முடிட்டாங்க. அந்த மாதிரி தப்பாக இருந்ததுனாக்கா அந்த எங்கள் மேலே இப்படி பழிய போட்டிருக்காங்க, அந்த பெண்கள் வந்து கேஸ் போட்டிருக்கலாம் இல்லை. ரெண்டாயிரத்தி எழுநூறு பேரை சொல்கிறீங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறு பேரை வந்து தப்பாக இருந்ததுனாக்கா அவங்க கேஸ் போட்டிருக்கணும் இல்லையா? நான் அந்த மாதிரி ஈடுபடலை அப்படின்னு சொல்லி சொல்லணுமில்ல. சொல்லலையே யாரும். மாறா ஒரு போலீஸ்காரரே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே, வீட்டு வேலைக்காரியை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவர் மாத்திரம் இல்லை அவங்க அப்பாவும் சேர்ந்து இது பண்ணாருன்ற அளவுக்கு போகுது. அப்புறம் எப்படி எதை வச்சு டிஃபெண்ட் பண்ணுவீங்க?
ஒருவேளை டிஎம்கேல இருக்கவங்க வந்து மிரட்டி அந்த மாதிரி சொல்ல வச்சிருந்தா
அது அதை நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். அவர் அதான் ரேவண்ணா சொல்கிறார், என்னை பற்றி தவறாக போட்டு கொடுக்குறாங்கன்னு. அதை ப்ரூவ் பண்ணுங்கள். அந்த வீடியோலாம் வந்து சைபர் கிரைம் காமிச்சு அது ஃபேக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து பெண்கள் வெளியில் வந்துட்டாங்க. ஆமாம் அவங்க பண்ணது உண்மை தானே அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது.
சார்? இப்போ இவரை prajwal revanna பத்தி பேசணும்ல சார். அவர் இவங்களுடைய தாத்தா வந்து தேவகவுடா வந்து நம்ம நாட்டுடைய பிரதமரா இருந்திருக்காரு. பிரஜ்வால் ரேவண்ணாவோட அப்பா மேலேயும் சில புகார்கள்லாம் இருக்கு, இவரு மேலேயும் சில புகார்கள்லாம் இருக்கு. இவருடைய அப்பா தேவகவுடா அவங்க எப்படி சார்?
இதுக்குள்ளார நான் பெருசாக போக விரும்பல. ஏன்னா இது எல்லாமே தனிப்பட்ட வாழ்க்கை. குமாரசாமியினுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் ஒரு நடிகை கல்யாணம் பண்ணிட்டார், பிரபல நடிகை கல்யாணம் பண்ணிட்டார்.
ரெண்டாவது மனைவி. அதெல்லாம் வந்து நம்ம கேட்க முடியாது, தனிப்பட்ட வாழ்க்கை. அவர் கல்யாணம் பண்ணிட்டதுக்கு பிறகு அதில் வந்து பிரச்சனை இல்லை. கல்யாணம் பண்ணிக்காமல் இந்த மாதிரி போயிட்டு இருந்தாக்க அது தேவேகவுடா வந்து பிரதம மந்திரியாக வந்ததுக்கு காரணம் கலைஞர். கலைஞர் தான் கலைஞரை தான் வந்து பிரதம மந்திரியாக கூப்பிட்டாங்க.
கலைஞர். ம்.
கலைஞர் வந்து தேசிய இதுக்கு போக விரும்பலை. தேசிய ப ப- பதவிகளை தான் வாங்கிட்டாங்க. தான் கேட்குற மாநில சுயாட்சிக்கு நியாயம் கிடைக்காதுங்கிற ஒரே காரணத்தினால தனக்கு கிடைத்த அந்த ப பிரதம மந்திரி பதவி வேணான்ட்டார். வேணான்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் தான் தேவேகவுடா வந்தார். ஏன்னா தென்னாட்டை சேர்ந்தவரை போடணுங்கிற ஒரு கட்டாயம் இருந்தது அன்னைக்கு. அப்போ அவரை போட்டாங்க. ஒரு ஆறு மாதம் இருந்தார். அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கும்போது ஏமா பத்து பைசாவுக்கு கையில் கால்னா இல்லை. நான் ஊரில் இருக்கிற எல்லா பொண்ணையும் கூட ஒரு ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு தான் சுற்றுறேன். எனக்கே பத்து பைசாவுக்கு இல்லாத ஒரு ஆள் நான் நானே அந்த மாதிரி சுற்றும் போது உலகத்துடைய செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்க ஒரு பையன் வந்து ஜ- ஆஹ் அப்படியே ஆஹ் ரொம்ப ஒழுங்காகவும் ஆஹ் கதராடை உடுத்திக்கிட்டு ஆஹ் காவி வேஷம் போட்டுக்கிட்டு, காவி வேஷம் போட்டாவே பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்க. அது அது ஒரு அடுத்த இது. காவி வேஷம் போட்டாக்க அவர் அதை பண்ணியிருக்கலாம். காவி வேஷம் போட்டிருந்தாக்க எந்த பொண்ணோட இருந்திருக்கலாம். பிள்ளை வரம் கேட்டது கொடுத்தேன் அப்படிங்கலாம், முடிஞ்சு போச்சு. காவி வேஷம் அந்த கன்வீனியன்ட் இருக்குது. அந்த பையன் கேட்டுருக்கலாம் நம்மகிட்ட, காவி வேஷம் போட்டுக்கியா, ஆஹ் பிள்ளை வரம் கேட்டு வந்தது, நான் பிள்ளை வரம் கொடுத்தேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னா முடிஞ்சு போச்சு. சனாதன தர்மத்தின் பிரகாரம் அது ஓகே.
சார், இது எப்படி சார் சனாதன தர்மத்துல கரெக்டா இருக்கும்?
ஏம்மா ராமர் எப்படி பிறந்தாரு? புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி தான் பிறந்தாரு. குந்திக்கு அஞ்சு பாண்டவர்கள் எப்படி பிறந்தாங்க? யாராவது அப்பனுக்கு பிறந்தவங்க இருக்கானா? கர்ணன் வந்து சூரிய பகவானுக்கு பிறக்கிறான். தர்மம் வந்து யமனுக்கு பிறக்கிறான். பீமன் வந்து வாயு பகவானுக்கு பிறக்கிறான். அர்ஜுனன் வந்து இந்திரனுக்கு பிறக்கிறான். யாருமே புருஷனுக்கு பிறக்கலையாம்மா. பாண்டு வந்து செக்ஸ் வச்சுக்க முடியாது, அதானே கதை. அவனுக்கு கொடுத்த ஒரு சாபத்தினால அவன் வந்து உடல் உறவு வச்சுக்கக்கூடாதுன்னு அவனுக்கு சபிக்கப்பட்டுறான். அதனால தான் நான் வந்து உடல் உறவு வச்சுக்கல. பாண்டவர்கள் அத்தனை அஞ்சு பேருமே வந்து யார் யாருக்கு பிறந்தவங்க? பீமனுக்கு அடிப்படுது, அர்ஜுனன் கத்துறான் வாயு புத்திராங்கிறான், பாண்டு புத்திரான்னு கத்தல, வாயு புத்திராங்கிறான். ஒருத்தன் கூட அப்பனுக்கு பிறந்தவன் இல்லை. ஆ, சனாதனத்துடைய இது நி- பிரகாரம் பாண்டவர்களுக்கு வந்திக்கத்தக்கவர்கள், வர கும்பிட தகுந்தவர்கள். அப்புறம் எப்படி நீங்கள் கும்பிட கடவுளாக கும்பிடுற பாண்டவர்களே அப்படித்தான்னாக்கா அப்புறம் என்ன இருக்குது? ஒருத்திக்கு வந்து அஞ்சு புருஷன் இருக்கிறான்னு சொல்கிறீங்களே, உலகத்தில் எங்கேயாவது உண்டாமா? ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினிங்கிறீங்க, பூலோகத்தில் எங்கேயாவது உண்டா? காட்டு மிராண்டி மிருகங்கள் கூட கிடையாதுமா. மிருகங்கள் கூட ஒரு சீசனில் ஒன்றோட இருந்துக்கும், அது போச்சுன்னா தான் அடுத்த மிருகத்தோட போகும். இந்த இந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி, இதுதான் சனாதனம், இதை சொன்னால் நம்மளை உதைக்கிறதுக்கு வருவாங்க. இல்லை இதெல்லாம் வெளியில் சொல்கிறது தான் வெக்கக்கேடு.
எது இருந்தாலும் இதெல்லாம் புராண கதைகள். இது நடந்ததா நடக்கலையா நமக்கு தெரியாதுல்ல சார்.
நம்ம ராமர் எங்கே பிறந்தாருன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்து இருந்த மசூதியை இடித்து நம்ம பிரதம மந்திரியை ஒரு கோயில் கட்டி அங்கே வந்து பாலராமர் வச்சிருக்கிறாருன்னாக்கா புராண கதைகள் பொய் கதைகள்னா என்னமா அர்த்தம்? நீங்கள் என்ன மோடிக்கு எகேன்ஸ்டாக பேசுகிறீங்களா?
சார், நான் அப்படி சொல்ல வரல சார்.
பின்ன என்ன அர்த்தம்? ராமர் இருந்ததுக்கு ஆதாரம் இருந்ததுனால தான் அந்த இடத்துல தான் பிறந்தாருங்கிறதுனால தான் அந்த பாப்ரி மஸ்ஜித்தை இடிச்சாங்க. ஆதாரம் அது ஒரு ஜட்ஜி சொன்னார், அலகாபாத் ஜட்ஜி, ஆறே கால் மணிக்கு பிரசவம் நடந்தது, இந்த இந்த ரூமில் தான் நடந்ததுன்னாரு ஒரு ஜட்ஜி.
ஜட்ஜ் சொல்லியிருக்கார்.
ஜட்ஜி ஒரு அலகாபாத் கோர்ட்டில் ஒரு ஜட்ஜி சொன்னார். அப்போ தான் கலைஞர் கூட இருந்து பிரசவம் பார்த்தவங்க கூட இவ்வளோ கரெக்டாக சொல்லியிருப்படா சொன்னார் அந்த ஜட்ஜு. இவ்வளோ தூரத்துக்கு போதுமா இதெல்லாம் கட்டுக்கதைன்னு நம்ம நாங்கள் சொன்னாங்க. நாங்கள் நான் நாத்திக நாங்கள் வந்து ஜன சனாதனுக்கு எதிர எதிரானவர்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் பேசினா ரைட்டு. சனாதன அது சனாதனவாதிகாக தான் எங்களை சொல்கிறாங்க. ஏன்டா உனக்கு என்னடா தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆக இதை வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து கேட்கவே கூடாது. குழந்தை இல்லாமல் ஐம்பதாயிரம் மனைவிகளோடு இருக்கிறான் தசரதன். ஆனால் அவன் க ரொம்ப நெருக்கமாக இருந்தது வந்து கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா, இன்னொருத்தி, நாலு பேர். இந்த நாலு பேர்த்தோட தான் அவன் நெருங்கி இருக்கிறான். குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத போது அன்றைக்கி வந்து வசிஷ்டர் வர்றாரு. வசிஷ்டர் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்யலாங்கிறாங்க. புத்திர காமேஷ்டி யாகங்கிறது வந்து ஒரு பெண் இருக்கிறதுனால நான் அதை சொல்ல விரும்பலை. அது எப்படி பண்ணுவாங்கன்னு போய் அதை படித்து தெரிஞ்சுக்கணும். எம் ஆர் ராதா நாடகத்தில் அதை காட்டுவாங்க, புத்திர காமேஷ்டி யாகம் என்னன்னு. அவர் கேட்பார் வசிஷ்டர் இதில் ஆசிரமத்தில் சீதை போய் அங்கே இருப்பாள். ராம ராமன் தான் என்னைக்கு வச்சுக்கவே இல்லையோ, அடிச்சு அடித்து துரத்தி விட்டானே, வீட்லேயே வச்சுக்கலையே. போயிருக்கும்போது அவள் ஒரு குழந்தை பிறந்து, அவள் ப்ரெக்னென்ட் ஆகி ஒரு குழந்தை பிறந்ததுங்கிற தகவல் தெரியும். ராமா அவளை திருப்பி கூட்டு வரதுக்கு போகிறான். ரா ராமனா ராதா எம்ஆர் ராதா தான் நடிப்பார். கூட்டு வரதுக்கு போகும்போது சீதையோட ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க, லவன் குசன்.
ம்.
ஒரு வசிஷ்டர்கிட்ட கேட்பார், ஏப்பா நான் அனுப்பும்போது ஒரு குழந்தையோட தான் வந்தது, இப்போ ரெண்டாவது குழந்தை எப்படி வந்ததுன்னு. வசிஷ்டர் இப்படி கொஞ்ச நேரம் நின்னுட்டு, இல்லைப்பா சீதை வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு போயிருந்தா, குழந்தைய என்கிட்ட விட்டுட்டு போனான். நான் இவங்க தான் எந்நேரமும் நிஷ்டையிலே தானே இருப்பாங்க, நிஷ்டையில் இருந்துக்கிட்டு இருந்தேன். இந்த பையன் விளையாடிட்டு இருந்தான். கடை திறந்து பார்த்தா காணோம், எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாலும் எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன் கிடைக்கல. சீதை திரும்பி வந்து கேட்டால் நான் என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு ஒரு தர்ம புல்லை எடுத்து இது பண்ணி உயிர் கொடுத்து இந்த குழந்தையை உருவாக்கிட்டேன். உருவாக்கிட்டா அவள் தீ சீதை வர்றா, கூட லவனும் வர்றான், கூட அம்மா கூட விளையாட போயிட்டுருக்கான். வந்தவொடனே அடடை லவனே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய அழிக்கலாம்னு நினச்சும் போது சீதை என்ன சொல்லிட்டா, பிறந்துட்டான் அவனையே அழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால், அப்படி பிறந்த குழந்தை தான்ப்பா இது அப்படிங்கிறான் வசிஷ்டர் சொல்கிறார். எம்ஆர் ராதா ராமனா வர்றவர், ஐயா இவ்வளோ சுலபமாக ஒரு தர்ம புல்லை வச்சு ஒரு பிள்ளையை பெற்றுவிட்டேன். எங்கள் அம்மாளுங்களுக்கெல்லாம் எங்கள் அம்மாளுங்களுக்கு குழந்தை இல்லைன்னு ஒன்று அவளுங்களை என்னன்னா யாகம் வளர்த்து புத்திர காமேஷ்டி யாகமெல்லாம் பண்ண வச்சு பிள்ளையை வைத்த என்ன அர்த்தம் அப்படின்னு அன்றைக்கி இருந்த கே கேள்வி அது. கோர்ட்டில் எம்ஆர் ராதா ராமா ராமாயணத்தை தடை செய்யணும்னு சொன்னபோது இது ஒரு காட்சி, இந்த காட்சிக்கு ஒரு த ஒரு காரணம்.
ஓ, இந்த காட்சினால அந்த நாடகத்தையே தடை பண்ண சொல்லியிருக்காங்க.
நாடகத்தில் தடை பண்ணும்போது அவர் ஜட்ஜி கேட்டார். திருவாரூர் தங்கராஜங்கிறவர் தான் இந்த வசனத்தை எழுதினவர். அவர் ரைட்ஸ் மாதிரி இது வந்து நான் வால்மீகி ராமாயணத்தில் இந்த ஸ்லோகன ஸ்லோகத்தை வந்து இந்த பத்து ஸ்லோகங்களில் இருந்த இதை வச்சு தான் நான் அதை எழுதுனேன்னு சொல்லி அந்த ஸ்லோகங்களை படித்தார். ராமாயணத்துக்கு அத்தாரிட்டியாக இருக்கவங்கள கூப்பிட்டு கேளுங்க, அந்த ஸ்லோகம் வால்மீகி எழுதுறதா இது கம்ப வால்மீகி ராமாயணத்தில் இருக்குதா இல்லையான்னு கேளுங்கன்னாக்கா அவங்க நின்றுட்டு, ஆமாம் அவள் சொல்கிறது நிஜம்தான், அப்படி தான் எழுதியிருக்கா வால்மீகி அப்படின்னாங்க.
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், நான் வால்மீகி ராமாயணம் போட்டேன், என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னாங்க. எப்படி அந்த கேஸ் முடிஞ்சது தெரியுமில்ல? அந்த ஜட்ஜி கெஞ்சி கேட்டுக்கிட்டார், நான் ராமனையெல்லாம் கும்பிடுறவன், நீ போடுறது வால்மீகி ராமாயணமாக இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருக்குது, தயவு செய்து என்னுடைய வேண்டுகோளை எடுத்து நீ இந்த நாடகத்தை நிறுத்திடுனார். அப்படித்தான் நிறுத்தினார். வால்மீகி எழுதின ராமாயணம் வேறம்மா. அதனால் இது இது அவங்க ரேவண்ணா மேலே நீங்கள் குற்றம் சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. அவருடைய முன்னோர்கள் வழக்கப்படி கிருஷ்ண பரமாத்மா எப்படி ஐம்பதாயிரம் பேர் இருந்துட்டு ராதாங்கிற ஒரு மீகாமன்றனுடைய மனைவி ராதாவோட ராதாகிருஷ்ணங்கிற பேர்ல எல்லாம் உலாவிக்கிட்டு இருந்தாரோ, எப்படி தசரதன் ஐம்பதாயிரம் மனைவிகளோட ஆனந்தமாக கூடி குலாவிக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி இவர் இருந்திருக்காரு. சனாதன தர்மத்தை தான் அவர் கடைபிடிச்சிருக்காரு. அதை எப்படி நீங்கள் தடைன்னு சொல்ல முடியும், தப்புன்னு சொல்ல முடியும்? இதை வச்சு கூட மோடி சொல்லலாம், நாங்கள் பாருங்க எவ்வளோ சனாதனத்தில் சொல்கிற அத்தனை நான் எங்கள் ஆளுங்க கடைபிடிச்சிருக்காங்க, அவருக்கு தான் நாங்கள் எம்பியாக நிற்க வச்சுருக்கோம்னு மோடி வந்து அடுத்த பிரச்சாரத்தில் சொல்லுவார்,
இதை வச்சும் பிரச்சாரம் பண்ணுவார் அப்போ.
பண்ணுவார் பண்ணுவார்.
சார், நாங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.